உங்க கார்ல நீங்க இந்த விஷயத்தை மட்டும் சரியா பார்க்கல அப்படின்ற பட்சத்துல கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் எனக்கு தெரிஞ்சவருக்கு வச்சிருக்குது. அது போல உங்களுக்கும் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க. அட என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? இன்னைக்கு தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நம்ம கிட்ட கேட்டிருந்தாரு, கார்ல ஏசி ரீஃபில் பண்றதுக்கு என்ன வந்துட்டு விலையாகும் அப்படின்ற மாதிரி நம்மள்ட்ட கேட்டிருந்தாரு. அதே சமயம் ஒரு ஏசி வந்துட்டு கேஸ் குறையுது, அதாவது ஏசியில இருக்கக்கூடிய கேஸ் ரீஃபில் பண்றதுன்னு கேட்டிருந்தாரு. அப்ப கேஸ் குறையுதுன்னா அப்ப ஏதோ ஒரு ஃபால்ட் இருக்கும். அந்த ஃபால்ட்டை முன்ன அரெஸ்ட் பண்ணணும். அதை அரெஸ்ட் பண்ணா மட்டும்தான் நமக்கு ஏசி ரீஃபில் பண்ணாலும் மறுபடியும் அது நிற்கும். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கால் கார்ல ஏசி குறையுது அப்படின்ற பட்சத்துல அது எங்கேயாவது லீக்கேஜ் ஃபால்ட் இருந்தா மட்டும்தான் அது நடக்கும். அந்த ஃபால்ட்டை நீங்க அரெஸ்ட் பண்ணாம நீங்க வெறும் ஏசியை மட்டும் ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அதாவது கேஸை மட்டும் ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்கன்னா, இப்ப என்னுடைய வந்துட்டு ரிலேட்டிவ் ஒருத்தர் பண்ணார் பாத்தீங்களா, ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டரை லட்ச ரூபா காருக்கு ஒன்றரை லட்ச ரூபா செலவு வச்ச கதை அப்படின்றது தான். ஸோ அப்படிதான் நடக்கும். அதனால முதல்ல இதெல்லாம் வந்துட்டு பின்பற்றணும். அப்போ ஒரு கார்ல இந்த மாதிரி பிரச்சனை இருக்கா இல்லையான்னு பார்த்து பண்றது அது ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். புது காரை நான் எப்படி மெயின்டைன் பண்றது, இல்லை நான் என்னுடைய கார்ல இருக்கக்கூடிய ஏசி எப்படி கரெக்டா மெயின்டைன் பண்றது அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கலாங்க. ஸோ நான் நான் எனக்கு தெரிஞ்ச டெக்னீஷியன், ஸோ கார் வச்சுட்டு இருக்கவங்க இவங்களோட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு கார்ல இருக்கக்கூடிய ஏசி கரெக்டா இருக்கணும்னா அப்ப ஏசியை கரெக்டா நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ ஏசியை யூஸ் பண்ணாம இருந்தாலும் தப்பு, ஏசியை வந்துட்டு ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணாலும் தப்புங்க. ஸோ ஓகே, இப்போ முதல்ல நம்ம ஏர் ஃபில்டர், அதாவது ஏசியில இருக்கக்கூடிய ஃபில்டர், அது கொஞ்சம் கிலோமீட்டருக்கு ஒருக்க அதை மாற்றணும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பத்தாயிரத்துல இருந்து பாஞ்சாயிரம் கிலோமீட்டருக்குள்ள மாற்றணுன்றது நமக்கு தெரியும். ஆனா அதுல டஸ்ட் அப்படின்றது ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த டஸ்ட்டை கிளீன் பண்ணி போட்டாலே அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் வர்றது கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியுமா? அப்படிதான் நீங்க ஒரு லாங் டிரைவ் போறீங்க அல்லது ரொம்ப காட்டுக்குள்ள போறீங்க, அதுல மண்ணு புழுதி எல்லாம் நிறைய இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஸோ நீங்க அந்த ஏர் ஃபில்டர் அது போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஏசியில இருக்கக்கூடிய ஃபில்டர் தட்டி கிளீன் பண்ணி போறதோ இல்லை ஏர் அடிச்சு போடுறதோ, பக்கத்துல இருக்கிற பெட்ரோல் பங்க்ல இல்லை வந்து பஞ்சர் கடையில் கொடுத்தீங்கன்னா அவங்க ஃபுல்லா ஏர் அடிச்சு கொடுத்துருவாங்க. ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்தீங்கன்னா ஏர் அடிச்சு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி பண்ணி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுடைய ஏசியில இருக்கக்கூடிய எவாபரேட் காயில வந்துட்டு அது பக்காவா வச்சுக்கும். Because அந்த வெளியில இருக்கக்கூடிய காத்தை உறிஞ்சி அதை என்ன செய்யும், உள்ள வந்துட்டு கொடுக்கும், கம்ப்ரஸர்ல கொடுக்கும். கம்ப்ரஸர் அதை ரொட்டீன் பண்ணி ரொட்டீன் பண்ணி அதை கூலா மாத்தி தான் நமக்கு உள்ள கொடுக்கும். அப்புறம் நம்ம காருக்குள்ள இருக்கிற காத்தையும் இழுத்து அது மறுபடியும் கூல் பண்ணி கொடுக்கும். வெளியில இருக்கிற ஃப்ரெஷ் காத்தை இழுக்குதுன்னா அதை வந்து சூடா இருக்கும், அதை கூல் பண்ணி நம்ம என்ன டெம்பரேச்சர் வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு கொடுக்கும். அப்போ வெளியில என்ன டஸ்ட் இருக்கோ அந்த டஸ்ட்டும் உள்ள வரும். அப்ப என்ன ஆகும், ஏசி கொஞ்சம் வேலை அதிகமா எடுத்துக்கும். அப்போ நம்ம அதிகமா வந்துட்டு வெளியில இருக்கிற காத்தை வந்து உள்ள உறிஞ்சி எடுக்கணும்னா அப்ப கிளைமேட் நல்லா இருந்தா தான் நம்ம அந்த மாதிரி வச்சுக்கணும். இப்ப நம்ம உள்ள இருக்கிற காத்தை ரீசைக்கிள் பண்ற மாதிரி வச்சிருக்கிறோம் பாத்தீங்களா, அதுலயும் பிரச்சனை இருக்கு. உங்க காரை நீங்க சுத்தமா வச்சிருக்கணும். இல்லைன்னா உங்க கார்ல இருக்கக்கூடிய அங்கங்க இருக்கக்கூடிய தூசு அது எல்லாத்தையும் என்ன பண்ணும்னா அது உள்ள இழுக்கும்.
உள்ள இழுத்து அதை தான் திரும்ப உங்களுக்கு கொடுக்கும். மறுபடியும் கூல் பண்ணும், மறுபடியும் கொடுக்கும். இதனால கம்ப்ரஸருடைய வேலை கம்மியா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி கூலிங்கா இருக்கிறது வருது. ஆனா டஸ்ட் ரீசைக்கிள் ஆகிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு டஸ்ட் உள்ள அடைச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா காரை தொண்டு வெளியில இறங்குறீங்க, உள்ள வரீங்க அப்படின்ற பட்சத்துல டஸ்ட் உள்ள ஆட் ஆகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கும். அதனால உங்களுடைய காரையும் சுத்தமா வச்சுக்கிறது ரொம்ப நல்லது உங்களுடைய ஏசிக்கு. ஏசியை ஆன் பண்ணும் பொழுதும் ஆஃப் பண்ணும் பொழுதும் இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா நம்ம கடைபிடிக்கணுங்க. எடுத்த உடனே நம்மளாம் என்ன செய்வோம், ஏசியை டக்குன்னு வந்துட்டு ஆன் பண்ணிடுவோம். ஏசியை ஆன் பண்ணிட்டு நம்ம வந்து கூலிங் வரல, என்னப்பா இவ்வளவு ஹீட்டா இருக்கு கூலிங் வரல அப்படின்னு நினைப்போம். அப்படி பண்ணக்கூடாது. நாலு விண்டோஸும் இறக்கிடுங்க. இப்போ நீங்க கேட்கலாம், இதெல்லாம் பண்ண உடனே நான் இத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எந்த ப்ராப்ளம் வரலையேன்னு கேட்கலாம். இதெல்லாம் உடனே வராது. ஃபியூச்சர்ல ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாலு விண்டோஸையும் கீழே இறக்கிட்டு நீங்க வெறும் ஃபேன் மோடை மட்டும் வச்சு நீங்க ஃபேனை ஃபுல்லா வச்சீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய அனல் காத்து அப்படின்றது வெளியில போயிடும். அனல் காத்து வெளியில போயிடுச்சுனாலே ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஏசியை வந்துட்டு ஒரு முப்பது செகண்டோ அல்லது அறுபது செகண்ட் கழிச்சு நீங்க ஏசியை ஆன் பண்ணும் பொழுது அந்த கூலிங் காத்து அப்படின்றது வரும். அந்த கூலிங் காத்து உள்ள உங்களுக்கு மேல படும். அப்புறமேட்டுக்கு தான் நீங்க என்ன செய்யணும்னா உங்களுடைய வண்டியோட விண்டோஸ் எல்லாத்தையுமே ஏற்றி விடணும். இதனால உங்களுக்கு கூலிங் அப்படின்றது வண்டிக்குள்ள சீக்கிரமா வந்துருங்க. அப்படி இல்லைன்னா அந்த டஸ்ட் கிஸ்ட் எல்லாத்தையும் அதை கூல் பண்ணி அதை எடுத்துட்டு வரதுக்கு ரொம்ப லேட் அப்படின்றது ஆகும். அதே போல இன்னும் குறிப்பான ஒண்ணு, ஏசி ஆஃப் பண்ணும் பொழுது ஏசி ஆஃப் பண்ணும் பொழுது ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, டப்புன்னு போயிட்டு ஆஃப் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்க ஒரு விஷயம் நல்லா கவனிச்சு பாருங்களேன். நீங்க வீட்டில் இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய ஏசி நீங்க புதுசா வாங்கியிருந்தீங்கன்னா அதை ஆஃப் பண்ணும் பொழுது அது கொஞ்ச நேரம் ஐடியலா ஒரு அறுபது செகண்ட் முப்பது செகண்ட் இந்த மாதிரி ஃபேன் மட்டுமே ஓடிட்டு இருக்கும். கம்ப்ரஸர் ஆஃப் ஆயிடும், ஃபேன் மட்டுமே ஓடிட்டு இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த எவாபரேட் காயில ஈரப்பதம் அப்படின்றது இருக்கும். அந்த ஈரப்பதம் அப்படியே இருந்ததுன்னா ஃபங்கஸ் கிரியேட் ஆகும், நிறைய துரு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் இந்த மாதிரி வந்துட்டு ஆப்ஷன்ஸ் அப்படின்றத கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப நம்ம ஒரு ஏசியை உடனே ஷட் டவுன் பண்ணும் பொழுது கார்ல அது என்ன ஆகும், ஏன்னா கார்ல அந்த மாதிரி ஆப்ஷன் கிடையாது. இப்போ புது கார்ல வேணா மேபி ரொம்ப டாப் மாடல் இந்த மாதிரி கார்லால ஏர் பியூரிஃபையர் இருக்கு, நிறைய விஷயங்கள் அப்படின்றது அட்வான்டா அட்வான்டேஜா கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஈக்கன் இப்போ நான் சொல்றது எல்லாமே நார்மலா இருக்கக்கூடிய கார்ல சொல்றேன், இல்லாத கார்ல சொல்றேன். அதாவது ஏர் பியூரிஃபையர் இல்லாது, அது ஏர் அதுவே சுத்தம் பண்ணிக்கிறது ஏசி அந்த மாதிரி இல்லாத கார்ல அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா டக்குன்னு ஆஃப் பண்ணணும்னு ஆஃப் ஆயிடும். அப்போ எவாபரேட் காயில் நல்லா கூலிங்காவே இருக்கும், அதுல ஈரப்பதம் அப்படின்றது இருக்கும். ஏன்னா எவாபரேட் காயில் கூலிங் ஆகி தான் அந்த காத்தை நமக்கு வந்து உள்ள ஃபேன் மூலியமா இழுத்துட்டு வந்து கொடுக்குது. அப்ப என்ன ஆகும், அது கூலிங்கா இருக்கக்குள்ள ஃபங்கஸ் அப்படின்றது வரும். ஏன்னா வெளியில இருக்கிற காத்து வருது, வண்டியை வெளியில நிறுத்திருக்கிறோம், வீட்டுக்குள்ள வச்சுட்டு இருக்கிற ஏசிலேயே அவ்வளோ ஃபங்கஸ் வருதுங்க. அப்போ வெளியில சுத்திட்டு இருக்கக்கூடிய வண்டியில ஃபங்கஸ் வராதா? அது எல்லாமே நடக்கும். அப்ப அதெல்லாம் நடக்கிறதுனால நம்ம அதே காத்தை நம்ம சுவாசிக்கிறதுனால நமக்கு கெட்டது நடக்கும். அதே போல நமக்கு தலைவலி, ஹெட்டுக்கு இதெல்லாம் பயங்கரமா இருக்கும் கார்ல போகும் பொழுது. அண்ட் அந்த ஸ்மெல்லையும் நம்மளால வந்து டைஜஷன் பண்ணவே முடியாது, அவ்வளோ கேவலமா இருக்கும் அந்த ஸ்மெல் அப்படின்றது. அடுத்தது இது என்னாகும், அந்த ஈரப்பதம் இருக்கிறதுனால அந்த ஈரப்பதம் ஆட் ஆகி ஆட் ஆகி ஆட் ஆகி ஒரே நாள்ல துருப்பிடிச்சி எல்லாம் போயிடாது.
மா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் ஆக ஆட் ஆக அந்த துருப்பிடிச்சு அப்படின்றது ஓட்டை விழுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு. அந்த ஹோல்ஸ் தான் கேஸ் லீக்கேஜ் அப்படின்றதுக்குள்ள வருது. அப்புறம் உள்ள சின்ன சின்ன ஃபால்ட்டு இருக்கும், நம்ம அந்த மோட்டர் இருக்கும், நிறைய விஷயங்கள் அப்படின்றது உள்ள இருக்கு, அதனால ஃபால்ட் ஆகும். பட் அதெல்லாம் நம்ம எதுவும் பண்ண முடியாது. அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கிறது, நடந்தால் மாத்துறது அப்படின்றது தான். பட் நம்ம கையில என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏசி ஆஃப் பண்ணும் பொழுது ஏசியை மட்டும் நீங்க ஆஃப் பண்ணணும். டோட்டலாக அந்த ஆஃப் அப்படின்ற ஆப்ஷனை டக்குன்னு கிளிக் பண்ணி ஆஃப் பண்ணிடக்கூடாது. அங்கே ஏசியை மட்டும் ஆஃப் பண்ணீங்கன்னா ஃபேன் ரன்னிங்ல இருக்கும். ஃபேனை ஃபுல்லாக வச்சுட்டு நீங்கள் ஃபேன் ரன்னிங்கில் விட்டீங்கன்னா அந்த கூலிங் குறையிற வரைக்கும், அந்த கூலிங் காற்று உங்க மேலே படும். அந்த கூலிங் காற்று குறையிற வரைக்கும் நீங்கள் அதை அப்படியே ரன் பண்ண விடலாம். அப்படி ரன் பண்ண விட்டீங்கனாலே வந்துட்டு உங்களுடைய ஏசி அப்படின்றது பாதுகாப்பாக இருக்குங்க. அதே போல் ஒவ்வொரு தடவையும் சர்வீஸ் விடும்பொழுது ஏசி கண்டிஷன் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்கள் மெக்கானிக்கு கிட்ட கொடுத்து தெரிஞ்சுக்கோங்க. ஏசியோட குவாலிட்டி எப்படி இருக்கு, த்ரோ எப்படி இருக்கு, காற்று நல்லா வருதா, ஏசி கூலிங் கரெக்டாக இருக்கா, இதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா ஃபர்தராக அவங்க செக் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஒரு பிரச்சனை அப்படின்றதும் சரி, ஒரு ஒரு பொருளில் ப்ராப்ளம் அப்படின்றதும் சரி, சின்னதாக இருக்கக்குள்ளேயே அதை நம்ம சரி செஞ்சிட்டோம்னா பெரிதாக ப்ராப்ளம் அப்படின்றது வராது. எப்படின்னா சின்ன ஒரு பஞ்சர் இருக்கக்குள்ளேயே வந்துட்டு நம்ம பண்ணுறோம் பார்த்தீங்களா, ஸோ அதை பஞ்சர் ஒட்டிடுறோம். அதை விட்டால் என்னாகும், வண்டி வீல் சுத்த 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 அது டெவலப் ஆகிக்கிட்டே போகும் அந்த பஞ்சர். ஸோ அந்த மாதிரி சின்னதாக இருக்கும் பொழுதே அதை நம்ம சரி செஞ்சிடணும். தலைவர் ஒரு பாட்டு பாடுவார், தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்க அப்படின்றாரு இல்லையா, அந்த மாதிரி தான் ஜோக்ஸ் அப்பார்ட். ஓகே, இந்த மாதிரி தான் நம்மளுடைய கார் ஏசி அப்படின்றத பாதுகாக்கணும். இது புது ஏசி புது கார் அப்படின்ற பட்சத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு அது எந்த பிரச்சனையும் வராதுங்க. நீங்க எப்படி யூஸ் பண்ணாலும் சரி எந்த பிரச்சனையும் வராது. மேபி ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு மேலே அது ப்ராப்ளம் அப்படின்றது வைக்கலாம். நீங்க இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தி யூஸ் பண்ணும்பொழுது அது இன்னும் ஒரு பத்து வருஷம் கூட வரலாம். அதிகமாக ஏசி எதுல ப்ராப்ளம் வைக்கும்னா பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கிற கார், செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் ப்ராப்ளம் வைக்கும். ஏன்னா ஏசி ப்ராப்ளம் வைக்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சவர் எப்படி வந்து ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா காருக்கு கொடுத்தாரு அப்படின்னு கேட்குறீங்களா? அது எதனாலனா ஒரு டைம் ஒரு ஒரு மாசத்து ஒரு மாசம் ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு பத்தாயிரம் ரூபா, ஒரு மூணு நாலு மாசம் கழிச்சு பாஞ்சாயிரம் ரூபா, ஒரு அஞ்சாறு மாசம் கழிச்சு வந்து இருபதாயிரம் ரூபா, இப்படி ஆட் ஆகி ஆட் ஆகி ஆட் ஆகி தான் மொத்தமா ஒரு ஏசியே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருந்தாலே ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளதான் வந்திருக்கும் போல. அவர் ஒன்றரை லட்ச ரூபா அப்படின்றது செலவு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமேட்டு தான் அந்த காரை போட்டு புது காருக்குள்ள போனாரு. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஜாலியா இருக்கிறாரு. ஸோ அதுக்காக பழைய கார் போகாதீங்க அப்படின்னு நான் சொல்லலை. அது அவங்கவுங்களுடைய பட்ஜெட் ப்ராப்ளம், பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க போறாங்க, அவங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போறாங்க, அது ஓகே. ஒரு கார் எடுக்கும்போது நல்ல காரா, எந்த காரு சார், போய் ஏசி மட்டும் ஃபில் பண்ணிக்கோங்க சார், பரவாயில்ல சார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் நம்பி போகாதீங்க. ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தினால தான் அந்த ஏசியில கேஸ் குறையும், கூலிங் குறையிறதும் ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தினால தான். அப்போ கூலிங் குறைஞ்சிட்டாலே உங்களுக்கு கேஸ் மட்டும்தான் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. அதுல இன்னும் நிறைய விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. தயவு செஞ்சு இந்த மாதிரி சொன்னாங்கன்னா நம்பிடாதீங்க அப்படின்றது தான். ஸோ நான் விசாரிச்ச வரைக்கும் ஒரு கார்ல இருக்கக்கூடிய ஏசியை ஃபில் பண்ண ஒரு பத்து லட்ச ரூபாய்க்குள்ள இருக்கக்கூடிய கார்ல இருக்க ஏசியை ஃபில் பண்ணோம் அப்படின்னா அது கிட்டத்தட்ட வந்துட்டு ஐயாயிரத்துக்குள்ள வருது அப்படின்னு சொல்றாங்க. பட் எக்ஸாக்ட்லாம் எனக்கு தெரியல. பட் நான் செக் பண்ணி பார்க்குற வரைக்கும் கேட்ட வரைக்கும் ஐயாயிரத்துக்குள்ள வருது அப்படின்னு சொல்றாங்க. சில கார்கள் இது அதிகமாகவும் போகலாம், சில கார்களில் இதை விட கம்மியா அப்படின்றதும் வரலாம் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். என் ஏசியை நான் இப்படி தான் பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். நீங்களும் உங்கள் ஏசியை எப்படி பாதுகாக்கிறீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. டஸ்ட்டு உள்ளே இருக்கிற டஸ்ட்னால கூட ப்ராப்ளம் வருமா அப்படின்றத இப்போதான் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதையும் கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. வேற ஏதாவது நான் விட்டு போயிருக்கிறேன் இந்த விஷயத்துல இதுல சொல்றதுல பாதுகாக்கிறதுல அப்படின்னா அதையும் சொல்லுங்க. நான் எனக்கு தெரியலன்னா தெரிஞ்சுப்பேன். அப்படி தெரியாதவங்களும் இதை பார்த்து வந்துட்டு தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.